அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மகாலய அமாவாசை. காகத்திற்கு உணவு வைக்கும்போது இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம காகத்திற்கு சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது வருது. பொதுவாக வருடத்தில் 3 அமாவாசை மிக சிறப்பாக நாம் வழிபாடு செய்வோம். தை அமாவாசை, அதே மாதிரி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இப்படி வருடத்தில் இருக்கக்கூடிய 3 அமாவாசைகளுமே மிக சிறப்பாக முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அமாவாசை. அதிலேயும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை அவர்களினுடைய சந்ததிகளை காண்பதற்காக பூலோகத்திற்கு வரக்கூடிய நாள் இந்த மகாலய அமாவாசை. இந்த நாள் முழுக்க முழுக்க முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு நாளாகும். இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். காலை நேரத்தில் நிறைய தடவை நான் சொல்லியிருக்கிறேன், சூரிய உதயத்திற்கு பின்பு தான் நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஆதித்த பகவானை சாட்சியாக வைத்து கொண்டு தான் இந்த தர்ப்பணத்தை நாம் செய்யணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மதிய நேரம் அப்படிங்கிறது படையல் போட்டு நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் உங்கள் முன்னோர்களினுடைய படத்தில் நல்ல சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. வேஷ்டி சட்டை புடவை வச்செல்லாம் நிறைய பேர் வழிபாடு செய்வாங்க. உங்கள் குடும்ப வழக்கம் எப்படி அப்படி நீங்கள் படையல் போட்டு உங்களுடைய முன்னோர்கள் வழிபாட்டை செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது காகத்திற்கு நாம் உணவு வைப்போம். ஏன் நாம் அமாவாசை அன்று காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காகத்தின் ரூபத்தில் வந்து நாம் வைத்த சாதத்தை அவர்கள் சாப்பிட்டு விட்டு போவதாக ஐதீகம். அதனால தான் நாம் இந்த காகத்திற்கு சாதம் வைக்கிறோம். அதே மாதிரி யமலோகத்தின் வாயில் வரைக்கும் செல்லக்கூடியது இந்த காகம் மட்டும்தான். அப்போ அந்த காகம் காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அப்போது இந்த காகத்திற்கு நாம் உணவு வைக்கும் பொழுது நம்ம முன்னோர்களுக்கு பிடிச்ச உணவுகளை எல்லாம் அன்றைய தினம் சமைச்சிருப்போம் இல்லையா? அப்போது அந்த உணவு கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் சேர்த்து வையுங்கள். நிறைய பேர் வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா சுப காரியங்கள் ரொம்ப நாளாகவே நடக்காமவே இருக்கும். ஒன்று திருமணமே நடக்காது, திருமணம் நம்ம ஏற்பாடு செய்வோம், அது ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டே இருக்கும். இன்னொன்று திருமணம் நடந்திருக்கும், ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க வீட்டில் சுபகாரியங்கள் தடைபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னா அங்கே முன்னோர்களுக்கு முறையான தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டை செய்யவில்லை அப்படின்னாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தையும் வழிபாட்டையும் கரெக்டாக செய்யணுங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் நம்மளுக்கு எல்லா விதமான சுகபோகமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். கண்டிப்பாக இதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அமாவாசையை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இது வரைக்கும் நான் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுத்ததே இல்லை, நான் இந்த அமாவாசைக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். நான் ரொம்ப வருஷமாக எங்கள் முன்னோர்கள் இறந்த அந்த தேதி திதி எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த மகாலய அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த எள்ளும் தண்ணீரும் யாரெல்லாம் இறைக்கலாம் அப்படின்னா ஆண்கள் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. பெண்களுக்கு மட்டும் கணவர் இருக்கும் சுமங்கலி பெண்கள் யாரும் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. நிறைய பேர் பெண் பிள்ளைகள் தான், எங்களுக்கு தம்பியோ அண்ணனோ கிடையாது, எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் 2-3 பெண் குழந்தைகள் தான், நாங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாதா அப்படின்னா நீங்கள் சுமங்கலியாக இருக்கும் பொழுது எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. ஆனால் உங்கள் முன்னோர்களை நினைத்து படையல் போட்டு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து காகத்திற்கு சாதம் வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அம்மா அப்பா எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டாம். ஆனால் உங்கள் தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னோர்கள் இல்லைலாம் இருந்திருப்பாங்க இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு மட்டும் இந்த சாதத்தை வந்து வையுங்க. அதோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் சேர்த்து வையுங்க. என்ன பொருள் அப்படின்னா, நீங்கள் எல்லா சாதமும் வைக்கிறீங்க, நீங்கள் படையல் போட்டு அவங்களுக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் சமைத்து நீங்கள் காகத்திற்கு வைக்கும் பொழுது கருப்பு எள்ளு வாங்கி வச்சுக்கோங்க. அது மேலே தூவி விட்டு கலந்து நீங்கள் அதை வந்து காகத்திற்கு வைங்க. இந்த கருப்பு எள்ளு அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. இந்த கருப்பு எள்ளை கலந்து காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் பித்ரு தோஷங்கள் இருக்குது, முன்னோர்களின் சாபம் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் முன்னோர்கள் கோபமாக இருக்கிறாங்க, முன்னோர்கள் சாபம் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது, இந்த மாதிரி அனைத்து தோஷங்களையும் நீக்கும். அதனால் கண்டிப்பாக நாளைய தினம் அமாவாசை அன்று நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது இந்த கருப்பு எள்ளையும் கலந்து நீங்கள் உணவு வைப்பது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, எனக்கு அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க, மாமனார் மாமியாரும் இருக்காங்க, ஆனால் நாங்கள் வந்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாதா, இப்போ எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் இல்லை, அவங்கள நினச்சி செய்யக்கூடாதா அப்படின்னா, உங்கள் மாமனார் மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் செய்யணும், நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் தாத்தா பாட்டியை நினச்சி நீங்கள் மத்தியானம் படையல் போட்டு சமைச்சு காகத்திற்கு சாதம் வைக்கலாம், இதை தான் நீங்கள் செய்யணும், எள்ளும் தண்ணியும் இறைக்கக்கூடாது. இப்படி இந்த மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து முறையாக தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி இப்போ காலையில் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துருவீங்க, மதியம் படையலிட்டு வழிபாடு செய்வீங்க காகத்திற்கு சாதம் வச்சு. அதே மாதிரி மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், நெய் ஊற்றக்கூடாது. பஞ்சுத்திரி போட்டு தெற்கு திசை பார்த்து உங்கள் முன்னோர்களுக்காக இந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏற்ற வேண்டும். நீங்கள் காமாட்சி தீபம் ஏற்றுறீங்க அதெல்லாம் கணக்கே கிடையாது. தனியாக ஒரு புதுசாக ஒரு மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. இது வந்து உங்கள் முன்னோர்களுக்கு நினைத்து முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய தீபம். அதனால் இந்த தீபத்தை தெற்கு திசை பார்த்து வச்சு வைங்க. இது வந்து உங்கள் முன்னோர்களை நினைத்து ஏற்றக்கூடிய தீபம். இது அமாவாசை அன்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். இதற்கு அடுத்து இந்த தீபம் அந்த விளக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த திரி விளக்கு அதெல்லாம் திரும்ப நீங்கள் வேறு எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது. இதை அப்படியே எடுத்து நீங்கள் பூஜை குப்பை பொருட்கள்லாம் சேர்ப்பீங்க இல்லைங்களா, அதோடு சேர்த்து நீங்கள் போட்டுடுங்க. இந்த மாதிரி மகாலய அமாவாசை அன்று நாளைய தினம் முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசையில் யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க கூட அன்றைய தினம் யாருக்காவது ஒரு 4 இட்லி வாங்கி கொடுங்க. மதியம் ஒரு எலுமிச்சம் சாதம், ஒரு புளி சாதம், ஏதாவது ஒரு கலவை சாதங்கள் கூட நீங்கள் உங்களால் முடிந்தது வாங்கி கொடுங்க. நல்ல வசதியாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 பேத்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. அது இன்னும் மேலும் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.